இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Tamil திரையுலக வரலாற்றில் ஒன்றாக அமைந்தது. அப்படித்தான் silk Smitha cinema ரசிகர்களின் கனவு கன்னியாக மாறினார். பிறகு ஓரிடத்தில் அமர்ந்து இளைப்பாற நேரமில்லாத அளவுக்கு ஒரு பாடலுக்கு நடனமாடுவதையே வழக்கமாக்கிக் கொண்டார். மூன்று முகம், கோழி கூவுது, சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, கொக்கரக்கோ என சில படங்களில் அவருக்கான பாத்திரங்கள் தனித்துவமாக அமைந்தாலும் தயாரிப்பாளர்கள் அவரது நடிப்பை பெரிதாக கருதவில்லை. இடையே சில்க் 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 படத்தில் அவர் நாயகியாகவும் தோன்றினார். ஒளிப்பதிவாளர் அசோக்குமாரின் அன்று பெய்த மழையில் அந்த படவரிசையில் முக்கியமானது. கிட்டத்தட்ட மேற்கத்திய படங்களின் சாயலில் அப்படத்தில் அவரது பாத்திரம் அமைந்திருக்கும். 90களுக்கு பிறகு வெறும் டான்ஸ் கேளா ரசிகர்கள் கண்டு 34 ஆண்டுகள் ஆகின்றன.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH சினிமா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.